ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம் அந்த ஊரில் தான் இருக்கேன். ஸோ இது ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு இந்த ஃபீல்டு போட்டு, வாழைக்கு தான் போட்டோம் ரெயினோஸு. ஸோ இப்போ திரும்பி போகிற ரெண்டு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு கூப்பிட்ருக்காரு போகணுன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு ஓஸை வந்து எலி கடிச்சு இதாக இருக்க மாட்டிருக்கு. ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு மூணு ரோலு மாற்றுற மாதிரி இருந்துச்சு, அதுக்குன்னு கூப்பிட்டுருந்தாரு. அதை அப்படியே போட்டுட்டு அடுத்தது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் சொல்லியிருக்காரு. அதை வந்து அப்படியே அளந்துட்டு அதுக்கும் அப்படியே போட்டு கொடுக்கணுன்ருக்காரு. ஸோ இப்போ தான் அந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கிறேன். ஸோ இந்த ஃபீல்டு தான் அது. ஓஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கு போட்டுருக்குறோம். பதினாலு அடிக்கு ஒரு லைன், ஃபோர் வே கப்ளர் போட்டு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி டபுள் சைடு வால்வு. ஸோ இந்த பக்கமாக ரெயின் ஹோஸ் போகுது, இந்த பக்கமாக ரெயின் ஹோஸ் போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் விட்டு ஒரு காலில் போட்டிருக்கோம். பதினாலு அடிக்கு ஒரு லைன். ஸோ இந்த ரெண்டு வாழை மரத்துக்கும் சென்டரில் போகுது. அடுத்தது வந்து இதுக்கு தேவையில்லை. அடுத்தது வந்து இதில் போடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் போடுறோம் வாழைக்கு. ஸோ வாழைக்கு தேவையான தண்ணியை கரெக்டாக பாஞ்சிக்குது. ஸோ பாருங்கள், ஓஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு போட்டு, ரெண்டு வருஷம் பக்கமாக ஆக போகுது. ஓஸ் எந்த டேமேஜும் இல்லை பாருங்கள். எலி கடித்தா மட்டும்தான் அந்த டேமேஜ் வரும், மற்றபடி ஓஸ் கிழியாது, எதுவும் ஆகாது. ஸோ ஃபீல்டு போட்டு முடிச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்றேன். நன்றி, வணக்கம். வாழைக்கு ரெயின் ஹோஸ் போட்டாச்சு. அதாவது இது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஆக போகுது இந்த ஃபீல்டு. அதான் பெருந்துறை பக்கத்தில், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம், அங்கே தான். ஸோ மோட்ரு போட்டு செக் பண்ணிட்டு எந்த லைனு ஏதாவது டேமேஜ் இருந்தாக்கா அதை மட்டும் மாற்றுற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எலி கடிக்கிறது பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது இந்த வாழைத்தார் வெட்டும் போது ஓஸை வெட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து செக் பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த பக்கம் வர தண்ணி இந்த வாழைக்கு நனையுது பாருங்கள். ஸோ ரெண்டு சைடு வர தண்ணி.
இதில் வந்து நல்லா ஆ இதில் வரல. அது அது அப்படியே மாற்றி
இதுலேருந்து அது வரலண்ணா.
இது இருந்து அது வரல. இது ஒன்று தான் வரலண்ணா.
பாருங்க, இது பாருங்க,
ஆ ரைட். அப் இதை அப்படியே தூக்கிடுங்க, மடக்கி விட்ருங்க.
இப்படி மடக்கிக்கலாம்.
ம்
ஆ அந்த மாதிரி போட்டோம்னா நம்ம அதை மட்டும் இழுத்து மாட்டிடலாம்.
இது எல்லாத்துக்குமே வருது. அந்த பக்கம் எல்லாமே வருது.
ஆஹா, எலி கடிச்சு பெருசாக தண்ணி ஊற்றுதா பார்க்கணும். இப்போ தண்ணி வரதானே இல்லை பார்க்கறதில்ல.
பெருசாக ஆஹா
டேமேஜ் எங்கேயாவது இருக்க, ஓசு கிழிஞ்சு அந்த மாதிரி எலி கடிச்சு பெருசாக தண்ணி இப்போ அதிகமாக வருதான்னு பாருங்கள். அதுதான் பார்க்க சொல்கிறது.
சரி
அதுதான், அதுக்காக தான் நம்ம மோட்ரு போட்டு செக் பண்ணால் தான் தெரியும் நமக்கு தண்ணி ஓசு டேமேஜ் இருக்கா இல்லையான்னு பார்க்க முடியும்.
சரிங்க. இது எல்லாமே போகுது. ஆ இது கரெக்டாக இருக்குது.
இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
இதில் கரெக்டாக
ஆ அதான் இங்கே நின்று பார்த்தாவே தெரியும் நமக்கு எங்கே ஓட்டுறதுனா பெருசாக தண்ணி ஊற்றும். இதில் இல்லை இல்லை இதில் இருக்குங்களா?
அது இல்லைங்கண்ணா, அது இல்லை.
அதான் இதெல்லாம் தேவையில்லை.
அது லைட்டாக ஓடிட்டே இருக்குது.
ம் ஏன் ஓசு ஓசு வளைஞ்சு வளைஞ்சு கிடக்குது.
நான் தண்ணி இந்த போட்டோ போய் பாருங்க.
ஓகே, இதெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை.
ஓட்டா போனால் டேமேஜாக தான் பார்க்குறோம்.
இங்கே இங்கே நின்று பார்த்தா போதும், அப்படியே தெரியும் நமக்கு. எங்கேயாவது ஓட்டை பெருசாக இருந்துச்சுன்னா லைட் அதிகமாக தண்ணி வரும்.
அந்த இடத்துல ஃபுல்லாக போகுதுண்ணா.
பார்க்குறேன் இருங்க.
நீங்கள் பார்த்து சொல்லுங்க.
அது பாருங்க, அந்த இடத்துல ஃபுல்லாக போகுதுன்னு தெரியுது.
அப்படி பாருங்க, எப்படி கரெக்டாக
அது ஓட்டை போகிறதுனால அப்படி போகுதா?
ஆ அது மடக்கிடுங்க.
மடக்கலாங்களா?
ஆ ஓட்டை
சரி.
இந்த பக்கம் சொல்லியா? ஆ
ஆமாம்,
ஆ இந்த லைன் கூட்டிகிட்டு போகுது. அது பார்த்து
இங்கே இருக்க பார்த்துக்கணும். அங்கேயே ம்
அதான் அதான் இந்த
மலை விட்டு போட்டு இங்கே இருந்து
அவ்வளோதான். இது ஓகே, இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அவர் அவர் டெக்னிக் அவருக்கு தான் தெரியும்.
போலாங்களா?
ஆ இது அவ்வளோதான், இது ஒன்றும் தேவையில்லை.
அவர் டெக்னிக் அவருக்கு தான் தெரியும்.
போகலாமா?
அவர் ரேட்டு
ஆ சரிங்க.
அடுத்த லைன் அடுத்த லைன் ஓப்பன் பண்ணுங்க.
நிறையா இருக்கிறாரு. நாம தான் அங்கேயும் போய் நடந்துட்டு இருக்கிறோம்.
அடுத்த லைன் ஓப்பன் பண்ணுங்க. ஆ ஆ இதை மடக்குங்க.
அது ஓப்பன் பண்ணுறது தான்.
இப்படி மடக்கிறாங்களா?
அதோ அதாங்க அடிச்சுட்டு பாருங்கள்.
ம் ரைட்.
இங்கே வந்து ஓப்பன் பண்ணுங்கள், ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க.
இந்த பக்கம் பாத்தீங்களா? இதுலேருந்துங்க.
ஆ இதை இதை மடக்குங்க,
ஆ இது மடக்கு கிட்ட ஆகணும் சொல்லியாச்சு.
இது மறக்கும். ஓப்பன்.
மடக்கிடுங்க.
இருங்க,
மடக்கி போச ஆ அப்படி திருப்பி போடுங்க.
இது ஒன்றும் இல்லைண்ணா, அது தெரியும்.
இதில் பாருங்க. ஓ, செல்லு பாட்டுக்காரா அவரு?
ஹலோ, ஓகே.
ம்
செல்லு பாட்டுக்கார் அவரு.
இது நேராக தான் போகுது.
இது கரெக்டாக இருக்குது. அப்படியே விட்டுருங்க ஓட்டம்.
ஆ ஓகே. ஓப்பன். அது ஒவ்வொரு ஹவுஸாக நீட் பார்க்கணும் சார், அப்பதான் தெரியும்.
இதை ஓப்பன் பண்ணுங்க, ரெண்டையும் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க.
இது ஓப்பன் பண்ணுங்க. இதையும் ஓப்பன் பண்ணு.
என்ன சவுண்டு
அங்கே பார், கடைசி வரும் பார்.
தண்ணி போகும் போது தெரியும்.
இந்த பக்கம் ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் போயிருந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்மளுக்கு.
ஆமாம், அவர் சொன்ன மாதிரி எப்படி தான்.
லாஸ்ட் வரைக்கும் போகணும்.
அந்த இது பிடி தூக்குது அது அது அந்த இடத்துல இருக்கிறது அப்படி தான் ஓகே.
இல்லை இல்லை, அது அப்படி தான், அது நார்மலாக அப்படி தான். தண்ணி ஃபோர்ஸாக ஓடுதுல.
ம் ஓகே. ஆ அடுத்த லைன் பார்த்துங்க. இதில் அப்படியே விட்டுருங்க.
எப்படி ஓட்டலாங்களா?
ஓட்டம் தண்ணி ஓட்டம் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது.
பெருசாக தான் இருந்தால் தான் தெரியும் நம்மளுக்கு.
அடுத்தது அடுத்ததை திறந்து விடுங்க.
ஆ ஓகே. அடுத்து
இந்த பக்கம் பாருங்க, நான் இந்த பக்கம் பாருங்க.
ம் ஆளுக்கு ஒரு பக்கம் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் தண்ணி போனோடனே ஃபோர்ஸ் ஏறும்.
ம்
அப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் எங்கேயாவது பெருசாக ஓட்டை இருக்கான்னு.
பிச்சுட்டு போகும்போது
ம் ஓகே. இதில் எங்கேயும் இல்லை, இதில் எதுவும் இல்லை,
இங்கே ஓகேண்ணா. இது இல்லைண்ணா. இதில்
இதுலேயும் எதுவும் இல்லை.
ம்
ஓகே.
ஓகே, அப்படியே அடுத்த லைன் திறந்து விடுங்க.
அது வேணாம்.
ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இதை இதை திறந்து விடுங்க.
இதில் ஓப்பன் பண்ணி இதையும் ஓப்பன் பண்ணி
இதில் எதுவும் இல்லை, இதை பார்த்துக்கோ.
போச போனதுன்னு தெரியும்.
போட்டு போட்டு.
இதில் எதுவும் இல்லைண்ணா. இது எதுவும் இல்லை.
ம் ஓகே.
ஓகே ஓகே.
எதுவும் எதுவும் இல்லை போங்க.
இதில் எதுவும் இல்லைண்ணா.
இல்லை இல்லை ஃபுல்லாக ஓட்டம் விடுங்க.
இல்லை, ஃபுல்லாக ஓட்ட, ஃபுல்லாக ஓட்ட. சும்மா வந்து பார்க்க பார்க்க விடக்கூடாது.
இல்லை பார்த்தாவே தெரியும்.
ம் ம்
தண்ணி ஏறணும். இப்போ போயிட்டு இருக்குது.
இல்லை இதில் எதுவும் இல்லைண்ணா. இது இது பார்த்துக்கோங்க. இல்லை எங்கே
ம் இங்கே ஒரு அடிக்குது பாருங்கள். இதை இதை மூடுங்க.
ஆ இங்கே இதில்
அந்த அந்த ஓரத்தில். ஆமாம் ஆமாம்.
இங்கே
இந்த சந்தில்
தண்ணி ஃபுல்லாக போனால் தெரியும். சும்மா வந்து
தண்ணி ஃபுல்லாக போகிறது தான் ஃபோர்ஸில் தெரியும்.
சந்தில் அடிக்குது. சந்தில் அடிக்குது.
ஆமாம், தண்ணி ஃபுல்லாக போகணும்.
இது அப்படியே மூணு. ம் அவ்வளோதான்.
ஓகே, இதில் எதுவும் இல்லை. இதை திறந்து விடுங்க.
இது இது போகிறோம்.
ஓகே, இது எதுவும் இல்லை. இதை மட்டும் அப்படியே லாஸ்ட்டில் பார்த்துட்டு அப்படியே போயிடலாம்.
இதுவும் தண்ணி போகணும்னா ஆமாம், ஓட்டை இருக்குது.
ம் இதை மடக்குங்க.
முடக்கிங்களா?
ஆ மடக்கிடுங்க.
இது ஆஃப் பண்ணு.
இந்த இங்கே வந்து பாருங்க.
இங்கே ஆமாம் பிச்சுக்கிச்சு.
ம் அதை மடக்கிடுங்க. மடக்கி மடக்கி போட்டுருங்க.
மடிக்கிற அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மடிக்க.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளச்சந்திர பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம், அங்கே தான் இருக்கேன். ஸோ இந்த ஃபீல்டு தான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷம் ஆக போகுது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெயின் ஹோஸ் போட்டு கொடுத்தோம் வாழைக்கு. ஸோ இப்போ இன்னொரு ரெண்டு ஏக்கர் போடுறாரு. அதுக்காக அப்படியே செக் பண்ணுறதுக்காக வந்தேன். ஸோ அப்படியே ஃபீல்டு எப்படி ஓடுது, ஸோ நல்லா பாயுது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தேன். ஓஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளியராக இருக்குது. ஸோ தண்ணி ஓடிட்டுருக்கு, நீங்களே பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக இந்த ஃபீல்டு ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு.
தண்ணி பாயுது பாருங்கள். ஸோ எல்லாமே செக் பண்ணியாச்சு. அப்படியே மோட்ரு ஆஃப் பண்ண சொல்கிறேங்க. மோட்ரு ஆஃப் பண்ண தெரியுங்களா? மோட்ரு மோட்ரு ஆஃப் பண்ண தெரியுங்களா? ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வாழைக்கு தான் போட்டிருக்கோம். இது இன்னொரு ஃபீல்டு. இதுவும் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதம் ஆ ஆறு மாதத்துக்கு மேலே ஆகும். ஒரு வருஷம் பக்கமாக ஆகுது. ஃபுல்லாக வாழை தான். இது வந்து ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம் சீனாபுரம். ஸோ அப்படியே அந்த ஃபீல்டு இன்னும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஃபீல்டு மூலிமா அடுத்தது இந்த ஆர்டர் வந்துச்சு. அங்கே மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஃபீல்டு போட்டிருக்கோம். ஸோ இப்போ அடுத்து இன்னொரு ஃபீல்டு ரெண்டு ஏக்கர் போட போகிறோம். ஸோ அதை அளந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வாழை தான். இதுவும் பார்த்திங்கன்னா பதினாலு அடிக்கு ஒரு லைன் தான். ஸோ டபுள் சைடு போட்டிருக்கோம். ஸோ மோட்டர் போட்டாச்சு. இப்போ தான் தண்ணி வருது. வாழைக்கு தான் போட்டிருக்கோம். சீனாபுரம், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம் வாழைக்கு போட்டிருக்கோம். பதினாலு அடிக்கு ஒரு லைனு. மோட்ரு அஞ்சு ஹெச்பி. ஒரு ஏக்கர் ஒரு டைமில் பாயுது. பாருங்கள் எப்படி பாயுது பாருங்கள், தெரியும். ஸோ ஃபுல்லாக ஒரே டைமில் ஓப்பன் பண்ணி வச்சு தண்ணி பாஞ்சிட்ருக்கு. ஸோ என்ன ஓட ஓட்டல, ஓட ஓட்டாமல் வச்சுருக்காங்க. ஸோ மறுபடியும் சார் வந்தோம், இந்த ஃபீல்டை அப்படி பார்த்து போகலான்னு சொல்லிட்டு வந்து இந்த ஃபீல்டை பார்க்குறேன். ஸோ தண்ணி எப்படி பாயுது பாருங்கள். ஃபுல்லாக ஒன் சைடு ஒரு ஏக்கர், இது அரை ஏக்கர் ஒரு டைமில் பாயுது. அதாவது இந்த பக்கம் கம்மியாக இருக்கும், இந்த பக்கம் அதிகமாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு எழுபது சென்ட் இல்லை அறுபது சென்ட் இருக்கும். இந்த பக்கம் அதே மாதிரி முப்பது சென்ட் இருக்கும்.
மோட்டர் நிறுத்துருங்க போதும். ஆ நிறுத்துருங்க, அவ்வளோதான். சும்மா எப்படி பாயுதுன்னு பார்க்கலான்னு வந்தேன். அப்படி தண்ணி இது வரைக்கும் வருது. சரி போதும், அவ்வளோதான், நிறுத்துங்க போதும்.
போட்டுட்ருப்போம் வந்து.
ஆ மழை வர மாதிரி இருக்குது. அது ரெண்டாவது இன்றைக்கி.
இல்லை, ஓட்டலான்ட்டு இருக்கிறோம். இல்லைன்னா மருந்து அடிக்கலாம். மருந்து அடிக்கிறதா இருந்தால் ஈரம் இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
இன்னும் இப்போ டில்லர்லேயே ஓட்டிக்கலான்ட்டு.
ஆ ஒரு டைம் உழவு ஓட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ, அன்றைக்கி ஓட்டி விட்ருக்குறோம்.
ம்
இன்னொரு இப்போ ஓட்டலான்ட்டு.
அதான்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கம் சீனாபுரம். இதுவும் பார்த்தீங்கன்னா இது மூணாவது ஃபீல்டு. ஃபஸ்ட்டு ஒரு ஃபீல்டு, ரெண்டாவது ஃபீல்டு, இது மூணாவது ஃபீல்டு. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த சீனாபுரம் பக்கத்தில் இந்த ஃபீல்டு பார்த்திங்கன்னா இதுவும் வாழைக்கு தான் போட்டிருக்கோம். சீனாபுரம் பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊர் பேர் மறந்துட்டேன். அது ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஃபீ ஃபீல்டு இருக்குல்ல, அவருக்கே தான் அந்த ஃபீல்டும் போட்டிருக்கோம். அதாவது சீனாபுரத்தில் போட்டுறோம், அவருடைய ஃபீல்டு இன்னொரு ஃபீல்டு இது. மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபீல்டு போட்டிருக்கோம். இதுவும் வாழை தான், பதினாலு அடிக்கு ஒரு லைனு. மோட்ரு அஞ்சு ஹெச்பி மோட்ரு. இதுங்க ஒரு ஒரு ஏக்கருக்கு மேலே போட்டிருக்கோம். ஹாய், வாழைக்கு தான் போட்டிருக்கோம் பார்த்துங்க. இது வந்து பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம், சீனாபுரத்துக்கு பக்கத்தில் தான். சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் தான். அந்த பக்கம் சீனாபுரம், இந்த பக்கம் வேறு ஒரு ஊர், அது மறந்துட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இது மூணாவது ஃபீல்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஃபீல்டுக்கு அவருக்கே வந்து இந்த ஃபீல்டு இன்னொரு ஃபீல்டு போட்டு கொடுத்துருக்கோம். இது ஒரு ஒரு ஏக்கருக்கு மேலே வரும், ஒன்றரை ஏக்கர் வரும். மொத்தம் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மூணு ஃபீல்டு ஓடிட்டுருக்கு. ரெயின் ஹோஸ் பாயறதை பார்க்கலாம். வாழைக்கு தான் போட்டிருக்கோம். அதாவது பதினாலு அடிக்கு ஒரு லைன், ஒரு கால் விட்டு ஒரு காலில் போட்டிருக்கோம். பதினாலு அடிக்கு ஒரு லைனு. ஒரு டைமில் முக்கால் ஏக்கர், அதாவது எழுபத்தஞ்சி சென்ட் ஒரு டைமில் பாயும். மேலே எழுபத்தஞ்சி சென்ட், கீழே எழுபத்தஞ்சி சென்ட், அந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். ஸோ ஒரு டைமில் ஒரு வயல் பாயிற மாதிரி பண்ணுறோம், பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களே பார்க்கலாம் எப்படி பாயுதுன்னு. வெயில் அடிக்குது, அதெல்லாம் சரியாக தெரியாது உங்களுக்கு. என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. So இப்போ ஓரளவுக்கு தெரியும் தண்ணி பாயிறது. இந்த பக்கம் ஃபுல்லாக வாழைக்கு தான் அதிகமாக போடுறாங்க. வாழை, வேர்க்கடலை இதுதான் இங்கே, முத்துசோளம் இந்த மாதிரி தான் அதிகம் வந்து வாழைக்கு போடுறாங்க இங்கே. ஸோ கடலூர் மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா வாழைக்கு தான் அதிகம் போடுறாங்க. இங்கேயும் ஈரோடு மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகம் வாழைக்கு தான் போடுறாங்க. இப்போ இது அடுத்த ஃபீல்டு. ஸோ அந்த ஃபீல்டை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஃபீல்டு இது.
ஸோ இப்போ தான் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணோம். ஸோ லோட் ஆகிட்டு தான் தண்ணி ப்ரெஷராக வெளியே வர அப்போ தான் தெரியும். ஸோ இப்போ தான் லோட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ரெயினோஸோட நீளம் நூற்றி எண்பது அடி. இப்போ தான் தண்ணி ஃபோர்ஸ் ஆகுது. பதினாலு அடிக்கு ஒரு லைனு, நூற்றி எண்பது அடி ரெயினோஸோட நீளம், அஞ்சு ஹெச்பி மோட்ரு. ஒரு டைமில் எழுபத்தஞ்சி சென்டு டு எண்பது சென்டு பாயுது. எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் தண்ணி வருது பாருங்கள். ஏழு அடி எட்டு அடி ஹைட்டுக்கு தண்ணி வருது. ஸோ ஃபுல்லாக வாழை தான். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண மோட்ரு பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ ஈரமாகுது பாருங்கள். இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூச்சத்தெல்லாம் சுத்தமாக இருக்காது. இந்த வாழை இலையில தண்ணி போட்டு கீழே இறங்குறதுனால பூச்சி தொல்லை இருக்காது. ஸோ வாழைக்கு மட்டும் இல்லை, எந்த பயிருக்கு போட்டாலும் ரெயின் ஹோஸ் மூலியமாக போடும்போது பூச்சி தாக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. தொண்ணூறு பர்சன்ட் பூச்சி தாக்கிறது கிடையாது இதில். ஏன்னா தண்ணி போட்டு அந்த பூச்சி கீழே விழுந்து செத்துரும். அப்படின் போது பூச்சி தாக்கிறது சுத்தமாக கம்மி. இந்த மாதிரி தண்ணி மேலே போயிட்டு கீழே வர்றதுனால ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ப பண்ணும்போது நமக்கு வந்து ஈல்டு நல்லா கிடைக்கும். சொட்டு நீரில் பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டாக தண்ணி ஊற்றும், அந்த இடம் மட்டும்தான் நனையும். ஸோ அந்தளவுக்கு ஈல்டு அதில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இது வந்து எல்லா இடமும் தண்ணி பாயும். ஸோ அப்படின்னும் போது மண் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஈரப்பதமாக இருக்கும், பொல பொலன்னு இருக்கும். அப்படின்னும் போது நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அதில் எந்த பயிர் வச்சாலும் ரெயின் ஹோஸ் மூலிமா பண்ணும்போது ஈல்டு வரும் நல்லா. இப்போ முத்து சோளம்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு முப்பது மூட்டை முப்பத்தஞ்சு மூட்டை அடிப்பாங்க. ஆனால் நம்ம ரெயின் ஹோஸ் மூலிமா போடும்போது பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி எடுக்கிறாங்க முத்து சோளம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பயிரும் அந்த மாதிரி தான். ஸோ முத்து சோளம் போட்டு விட்டு கேட்டப்போ சொன்னார், இல்லை சார் ஒரு போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு எட்டு மூட்டை அதிகமாக கிடச்சிது அப்படின்னாரு. அப்புறம் என்ன, போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி நார்மலாக தண்ணி பாய்ச்சினார் வாய்க்கா மூலமாக. இப்போ ரெயின் ஹோஸ் போட்டு பண்ணார். ஸோ இப்போ ரெயின் ஹோஸ் போட்டு பண்ணுறது பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு எட்டு மூட்டை அதிகமாக விளைஞ்சிது அப்படின்னாப்புல. ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ரெயின் ஹோஸ் மூலிமா பண்ணும்போது பூச்சி தாக்கிறது கிடையாது, ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், மண் எப்போவும் ஈரப்பதமாக இருக்கும், பொல பொலன்னு இருக்கும், மண் புழு இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா மண்ணுக்குள்ளே இருக்கும். ஸோ அப்போ வந்து ஈல்டு நல்லா கிடைக்கும். ஸோ அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரெயின் ஹோஸ்க்கு மாறுறாங்க. அடுத்தது தண்ணி கட்டுற பிரச்சனை ஒரு பக்கம், அவங்க வந்து full and full rain hose தான் போடுறாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு தண்ணி கட்டணும்னா ஆயிரரூவா செலவு ஒரு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டணும்னா. அப்போ இதை போட்டோம்னா சும்மா மோட்டரை போட்டு விட்டு வால்வு மட்டும் திருப்பி போட்டால் முடிஞ்சிச்சு. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அடுத்த பக்கம் ஒரு வால்வை திருப்பி போட்டு இதை மூடிடுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்களே தண்ணி பாய்ச்சிக்கிறாங்க. அப்போ ஆள் செலவு மிச்சம். ஒரு ஆள் தண்ணி பாய்ச்சறதுக்கு ஆள் வச்சு அவங்களுக்கு ஆயிரரூவா கொடுக்கறதுக்கு அது இவங்களுக்கு மிச்சமாயிருது.
ஒரு பத்து தண்ணி கட்டினா பத்தாயிரரூவா செலவு தண்ணி கட்டுற ஆளுக்கு மட்டும். இப்போ இந்த மாதிரி போடும்போது அந்த பத்தாயிரரூவா அவங்களுக்கு செலவு மிச்சம். ஏன்னா அவங்களே மோட்ரு போடுறது மட்டும்தான், மோட்ரு போடணும், வால்வு திருப்பி போடணும், அவ்வளோதான் வேலை. அப்போ அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரரூவா செலவு மிச்சம். ஸோ அதை கணக்கு பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ரெயின் ஹோஸ் தான் பெஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, எவ்வளோ ஈரப்பதம் ஆயிடுச்சு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இப்போ மோட்ரு போட்டு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, எந்த அளவுக்கு ஈரப்பதம் ஆகுது பாருங்கள். தண்ணி எவ்வளோ ஹைட்டாக போகுது பாருங்கள். நூற்றி எண்பது அடி நீளத்துக்குமே எப்படி தண்ணி கரெக்டாக ஒரே ஈவனாக பாயுது பாருங்கள். இப்போ இந்த தண்ணி, இந்த ஓஸில் வர தண்ணி இது வரைக்குமே வந்து பாயுது பாருங்கள். சென்ட்ரு விழுது பாருங்கள் தண்ணி. அப்போ அந்த மாதிரி அந்த பக்கம் இருந்து வர ஓஸ்லேருந்து இந்த பக்கம் சென்டருக்கு வந்துடுது. அப்போ அப்படியே அந்த ஏரியா ஃபுல்லாகவே தண்ணி வந்து நனைஞ்சிரும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஓட்டினாலும் தண்ணி நிற்கிறதில்ல. அதிகபட்சம் அரை மணி நேரம் தண்ணி ஓட்டினாவே மண்ணில் வந்து தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும். என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. நன்றி, வணக்கம்.